ஃப்ரெண்ட்ஸ், தமிழ்நாடு அரசு B D O ஆஃபீஸில் தான் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு அலுவலக உதவியாளர் கேட்டகரிக்கான வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த வேலைக்கு வந்து கல்வி தகுதி வந்து நீங்கள் எயித்து நீங்கள் மினிமம் பாஸ் பண்ணாலே இந்த வேலைக்கு வந்து எலிஜிபிள். எயித்துக்கு மேலே நீங்கள் டிகிரி வரைக்கும் முடிச்சிருந்தா கூட அப்ளை பண்ணிக்கலாம். எக்ஸாம் இல்லாமல் தான் அந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு எடுக்கிறாங்க. Permanent government job. So சேலரின்னு பொறுத்த வரைக்கும் பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் உங்களுக்கான சேலரியுமே வந்து இருக்கும். ஸோ இந்த வேலைக்கு வந்து லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் டுவெண்ட்டி நைன் டிசம்பருக்குள்ளார நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ அந்த வேலைக்கான Notification அப்ளிகேஷன் டீட்டெயில்ஸ் நம்ம பார்க்கலாம். ஸோ கைஸ், இதுதான் வந்து பாருங்கள் உங்களுக்கு அஃபிஷியல் அப்ளிகேஷன் ஃபார்ம்ஸ். உங்களுக்கே தெரியும், மாவட்ட வாரியாக வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து தாலுக்கா ஆஃபீஸ், அதாவது B D O ஆஃபீஸ்லேருந்து பார்த்தோன்னா உங்களுக்கு வந்து பஞ்சாயத்து வாரியாக Notification வந்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அலுவலக உதவியாளர் category, so jeep driver category, இரவு காவலர் கேட்டகரி, இந்த மாதிரி கேட்டகரிக்கான போஸ்டிங் எல்லாமே வந்து முப்பத்தெட்டு மாவட்டத்துலையுமே வந்து ஃபில் பண்ணிகிட்டு இருக்காங்க. கிட்டத்தட்ட வந்து ஒரு ரெண்டாயிரத்துக்கு மேலே வந்து வேகன்சி வந்து இருக்குது. இப்போ வந்து பார்த்தோன்னா விருதுநகர் மாவட்டத்தில் வந்து பார்த்தோன்னா ஒரு ஊராட்சி ஒன்றியத்துக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அலுவலக உதவியாளர் கேட்டகரிக்கும் ஜீப் டிரைவர் கேட்டகரிக்கும் போஸ்டிங் வந்திருக்கு. ஸோ இங்கே அலுவலக உதவியாளர் கேட்டகரிக்கு நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தால் இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் வந்து நீங்கள் பிரிண்ட் எடுத்துக்கோங்க. இதில் கொடுத்துருக்கிற மாதிரி ஃபோட்டோ வந்து பேஸ்ட் பண்ணி உங்களோட நேம், உங்களோட தந்தை பேர், ஸோ பாலினம், பிறந்த தேதி, உங்களோட முகவரியிலேருந்து ஃபோன் நம்பர், ஸோ ஆதார் எண், கல்வி தகுதி, மதம், இந்த மாதிரி என்னென்ன கொடுத்துருக்காங்களோ இதெல்லாம் நீங்கள் கரெக்டாக ஃபில் பண்ணிவிட்டு உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து பார்த்தோன்னா செல்ஃப் அட்டஸ்டாக வந்து இந்த அப்ளிகேஷனோட நீங்கள் இணைச்சி இங்கே வந்து அட்ரஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஆணையாளர் ஊராட்சி ஒன்றியம் விருதுநகர்னு கொடுத்துருக்காங்க பாருங்கள். இந்த அட்ரஸுக்கு தான் நீங்கள் வந்து நேரில் இல்லைனா வந்து பதிவு தபால் ரேஷர் போஸ்ட் மூலிமா நீங்கள் வந்து சென்ட் பண்ணிக்கலாம். லாஸ்ட் டேட் வந்து பாருங்கள் இருபத்தொம்போது டிசம்பருக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தோன்னா அலுவலக உதவியாளர் கேட்டகரிக்கு வந்து போஸ்டிங் வந்திருக்கு. சேலரி வந்து பாருங்கள் பதினஞ்சாயிரத்தி எழுநூறுலேருந்து ஐம்பதாயிரம் வரைக்கும் உங்களுக்கான சேலரி வந்து இருக்கும். கல்வி தகுதி வந்து நீங்கள் தமிழ் வந்து எழுத படிக்க தெரிஞ்சாலே போதும். மிதிவண்டி வந்து உங்களுக்கு ஓட்ட தெரிஞ்சிருக்கணும், சைக்கிளிங் தெரிஞ்சிருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. வயது வரம்பு வந்து பாருங்கள் குறைந்தபட்சம் பதினெட்டு இருக்கணும். அதிகபட்சமாக வந்து பொதுப்பிரிவாக இருந்தால் முப்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும். பிசி, எம்பிசி, ஸோ பிசிஎம் இவங்க எல்லாருமே வந்து பாருங்கள் முப்பத்தி நாலு வயசு வரைக்கும். எஸ்சி எஸ்டியாக இருந்தால் முப்பத்தி ஏழு வயசு வரைக்கும் நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இந்த வேலைக்கு வந்து எழுத்து தேர்வு அந்த மாதிரிலாம் எதுவுமே கிடையாது. உங்களுக்கு வந்து டேரெக்டாக நேர்முக தேர்வு மட்டும்தான் வந்து இருக்கும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. அடுத்த கேட்டகரி வந்து பாருங்கள் ஈப்பு ஓட்டுநர் ஜீப் டிரைவர் கேட்டகரி. இதுக்கு நீங்கள் அப்ளை பண்ணுற மாதிரி இருந்தாலும் பாருங்கள் சேலரி வந்து பத்தொம்பதாயிரத்தி ஐநூறுலேருந்து அறுபத்தி ரெண்டாயிரம் வரைக்கும் சொல்லியிருக்காங்க. கல்வி தகுதி வந்து எட்டாம் வகுப்பு வந்து நீங்கள் தேர்ச்சி பெற்றிருந்தாலே விண்ணப்பிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா உங்கள்கிட்ட வந்து டிரைவிங் லைசன்ஸ் வந்து இருக்கணும். அதே மாதிரி வந்து டிரைவிங் ஃபீல்டில் வந்து எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. ஸோ வயது வரும்போது பாருங்கள் பதினெட்டுலேருந்து முப்பத்தி ஏழு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். இந்த வேலைக்கு நீங்கள் விண்ணப்பிக்கிற மாதிரி இருந்தால் இதுக்கு வந்து பாருங்கள் தனியாக அப்ளிகேஷன் ஃபார்ம் கொடுத்துருக்காங்க. இந்த அப்ளிகேஷன் ஃபார்ம் தான் நீங்கள் பிரிண்ட் எடுத்து கரெக்டாக ஃபில் பண்ணி உங்களோட சர்டிஃபிகேட்ஸ் எல்லாத்தையும் நீங்கள் வந்து செல்ஃப் அட்டஸ்டாக இணைச்சி சேம் அட்ரஸ்க்கு வந்து பார்த்தோன்னா இருபத்தொம்போது டிசம்பருக்குள்ளார நீங்கள் வந்து விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இதே மாதிரி வந்து பார்த்தோன்னா ஒரு ஒரு மாவட்ட வரையாக வந்து ஊராட்சி ஒன்றியத்தில் வந்து பார்த்தோன்னா இந்த வேலைவாய்ப்பு வந்து உங்களுக்கு அடுத்தடுத்து கொடுத்துட்ருக்காங்க. ஸோ உங்கள் மாவட்டத்தோட பேரை வந்து கமெண்ட்டில் தெரிவிங்க, வந்துச்சுன்னா உங்களுக்கு நான் அப்டேட் பண்ணுறேன். இந்த மாவட்டத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா விருதுநகர் ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட பகுதியில் வசிப்பவராக இருக்கணும் அப்படிங்கிறத கொடுத்துருக்காங்க. இந்த இடத்துல வந்து பாருங்க சொல்லியிருக்காங்க. விருதுநகர் மாவட்டத்தில் இருக்கிறவங்க நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட பகுதியில் இருக்கிறவங்க மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஏன்னா வந்து ஒரு ஒரு ஊராட்சி ஒன்றியத்துக்கு தான் வந்து பார்த்தோன்னா இந்த வேலைவாய்ப்பு வந்து கொடுத்துட்ருக்காங்க. உங்கள் மாவட்டத்தோட மே மாவட்டத்தோட பேர் எல்லாமே நீங்கள் கமெண்ட்டில் தெரிவிங்க. ஸோ வந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து நான் அப்டேட் பண்ணுறேன். Thank you friends.